பொதுவாக வந்து கேலி சித்திரங்களை பகிர்ந்து கொள்ளக்குள்ள அது சம்பந்தமாக ஏதாவது ஒரு விளக்கம் ஒன்று சொல்லுவேன். ஆனால் இந்த கேலி சித்திரத்தை பற்றி விளக்கம் சொல்ல ஒரு மாதிரி கிடக்குது. எனவே நீங்களே பார்த்து அதை விளங்கிக் கொள்ளுங்க. இந்த LLRP படைப்பிரிவு தான் வன்னிக்குள்ள வந்து நிறைய கிளைமோர் தாக்குதல்களை நடத்தியது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா 2006ஆம் ஆண்டளவில் சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் முடிவடைஞ்சு சண்டை ஆரம்பிச்ச பிறகு கொழும்புல வச்சு கிளைமோர் தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கு பாதாள உலக குழு திட்டமிட்டிருந்தது. இப்ப அம்பலமாகி இருக்கிறது. இது மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த செய்தியை கேட்கக்குள்ள உங்களுக்குமே அதிர்ச்சியா தான் இருக்கும். கிளைமோர் தாக்குதலா, அதுவும் கொழும்பிலையா, எதுக்கு பாதாள உலக குழு கிளைமோர் தாக்குதல் நடத்தணும் என்று சொன்னா, இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் கெஹல் பத்ர பத்மேயும் அவருடைய உதவியாளராக இருக்கக்கூடிய கொமாண்டோ சலிந்தவும் சேர்ந்துதான் இந்த ஒரு கிளைமோர் தாக்குதலை கொழும்பில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார்களாம். ஏன் இந்த கிளைமோர் தாக்குதல் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், அவர்கள் வந்து இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினரை வந்து அவரை வந்து கொலை செய்யறதுக்கு இந்த ரெண்டு பேருமே வந்து பல முயற்சிகளையும் பல திட்டங்களையும் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அதுல ஒன்று வந்து ஊடகவியலாளர் வேடத்துல போயிட்டு அவரை சுடுற என்று சொல்லி, அதாவது அவர் நீதிமன்றத்துக்கு அழைச்சு கொண்டு வரைக்குள்ள கொழும்புக்கு அவரை வந்து ஊடகவியலாளர் வேஷத்துல போயிட்டு அந்த கேமராக்குள்ள பிஸ்டலை வச்சு சுடுறன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு திட்டம் ஒன்று போட்டு அந்த திட்டம் வந்து அம்பலமாயிட்டுது. அது அவர்களுடைய திட்டம், பிளான் ஏ பிளான் பி என்று சொல்லுவோம் தானே, அதே மாதிரி அது அவர்களுடைய ஒரு திட்டம். அந்த திட்டம் தச்சலா தெரிவேல் என்று சொன்னா இன்னும் ஒரு திட்டம், அதுதான் கிளைமோர் வைக்கிறது. அதாவது இந்த ஹரக்கட்டா வந்து நீதிமன்றத்தில் பஸ் இருக்கு தானே, அந்த பஸ்ஸில் ஏற்றி நீதிமன்றத்துக்கு கொண்டு வரையக்குள்ள புதுக்கடை நீதிமன்றத்துக்கு கிட்டவா வரையக்குள்ள அதுல பக்கத்துல வந்து ஒரு கடைக்கு பக்கத்துல ஒரு மோட்டார் சைக்கிளை நிப்பாட்டி வச்சுட்டு அந்த மோட்டார் சைக்கிளை வந்து கிளைமோரை பொருத்தி வச்சுட்டு தூரத்துல இருந்து ரிமோட் கண்ட்ரோல்ல இயக்கி அந்த பஸ்ஸை வந்து தகர்க்கிறேன்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்கணும். யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா நினைக்கவே வந்து அதிர்ச்சியா இருக்குது. எவ்வளவு பெரிய மாஸ்டர் பிளான் பாருங்க. இந்த பாதாள உலக குழு என்று சொன்னா சும்மா ஏதோ 4 பேர் சேர்ந்து 4 ரவுடித்தனம் செய்வார்கள், ரவுடிகள் போல நடக்குது, போதைப் பொருள் கடத்துவார்கள் போல நடக்குன்னு சொல்லி நாங்கள் சாதாரணமா நினைச்சா, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாதாள உலக குழுக்கள் படிப்படியாக வளர்ந்து வளர்ந்து அவர்கள் ஒரு காலத்துல வந்து இந்த பிஸ்டல் மாதிரியான சின்ன கை துப்பாக்கிகள்லாம் பாவிச்சு கொண்டு வந்தார்கள். பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா பாதாள உலக குழுவிட்ட வந்து இந்த T56 வகை துப்பாக்கிகள் தாராளமாக புழங்க ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் இலங்கை ராணுவம். இலங்கை ராணுவத்திலிருந்து தப்பி ஓடியவர்கள் சும்மா ஓடாமல் ஆயுதங்களை கொண்டு போயிட்டு இவர்களுக்கு விற்கிறது. பிறகு ராணுவத்தில் இருந்து கொண்டு சேவையில இருந்து கொண்டே ஆயுதங்களை வந்து நைசா விற்கிறது. பிறகு ஆயுத வெடி பொருட்களை விற்கிறேன்னு சொல்லி இலங்கை ராணுவம் பார்த்த வேலையால் தான் பாதாள உலக குழுவிட்ட வந்து அவ்வளவு ஆயுதங்களும் வெடி பொருட்களும் வந்து சேர்ந்ததுன்றது மறக்க முடியாத உண்மை. அந்த அடிப்படையில் உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், இப்போ போன கிழமை வந்து மல்லாவி பகுதியில் இருக்கிற ஒரு இராணுவ முகாமின் பொறுப்பாளராக பணிபுரிந்த லெப்டினன்ட் கேர்னல் தரத்தைச் சேர்ந்த ஒரு இராணுவ அதிகாரி வந்து கைது செய்யப்பட்டிருந்தவர் குற்றப்புலனாய்வு பிரிவால. அவருடைய பேர் வந்து சொய்சா. இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர் தான் அவர். இவரை கைது செய்து விசாரணை செய்தா பல அதிர்ச்சியூட்டும் செய்திகளை வந்து இவர் சொல்லியிருக்கார். என்னன்னு சொன்னா, இவருக்கும் அங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற கொமாண்டோ சலிந்த வந்து ஏற்கனவே இராணுவத்திலிருந்து தப்பியோடி பாதாள உலக குழுவில் செயல்படுகின்ற ஒரு முக்கியமான உறுப்பினர். எனவே இலங்கை இராணுவத்துல வந்து கொமாண்டோ தரத்துல வந்து பணிபுரிஞ்ச ஒரு ஆள் என்று சொன்னா அவருக்கு எல்லா விதமான ஆயுதங்களையும் கையாள தெரியும் தானே, எல்லா விதமான பயிற்சிகளையும் எடுத்திருப்பாரு. இப்ப கொமாண்டோ பயிற்சின்றது சாதாரண பயிற்சி இல்லை தானே. எனவே வந்து அவருக்கும் இவருக்கும் நல்ல தொடர்பு இருக்குது. 2018ஆம் ஆண்டு இவர்கள் ஒன்றாக வேலை செய்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே கொமாண்டோ சலிந்த வந்து அடிக்கடி போன் பண்ணி இந்த இராணுவ அதிகாரிக்கு, மல்லாவி இராணுவ முகாமின் பொறுப்பாளராக இருந்த இராணுவ அதிகாரிக்கு வந்து அடிக்கடி போன் பண்ணி கிளைமோர் தா கிளைமோர் தான் ஒரே கேட்டபடியா கிளைமோர் தர சொல்லி. ஏற்கனவே இந்த இராணுவ அதிகாரி 260 T56 வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகின்ற ரவுண்ட்ஸ் இருக்கு தானே, அந்த ரவுண்ட்ஸ் வந்து 260 ரவுண்ட்ஸ் வந்து ரெண்டு கட்டமா வித்திருக்கிறார். ஒருக்கா 200 ரவுண்ட்ஸ், ஒருக்கா 60 ரவுண்ட்ஸ் வந்து ரெண்டு கட்டமா வித்திருக்கிறார். 6,50,000 ரூபாய்க்கு இந்த ரவுண்ட்ஸ் எல்லாத்தையும் வித்தார் என்று சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு இப்ப கைது செய்யப்பட்டு அவர் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கார். அவர் தான் இந்த தகவலை சொல்லியிருக்காரு என்று சொன்னா, கொமாண்டோ சலிந்த வந்து ஒரே கேட்டபடியா கிளைமோர் தா கிளைமோர் தான் சொல்லி. ஏன் கிளைமோர்னு சொன்னா ஹரக்கட்டாவுக்கு கிளைமோர் வைக்கிறதுக்கு. யோசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா கிளைமோர் தாக்குதல் நடத்துற அளவுக்கு முன்னேறி இருக்குது பாதாள உலக குழு. ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு சுதந்திரம், கேட்பாரும் இல்லை மேய்ப்பாரும் இல்லை, அரசியல் செல்வாக்குகள் கேட்கறதெல்லாம் கிடைக்கும், காசு தாராளமா புழங்குது. அங்கால போதைப் பொருள் வர்த்தகம் வந்து கொடி கட்டி பறக்குது. அந்த போதைப் பொருள் வர்த்தகத்தை வந்து இன்னும் கொடி கட்டி பறக்கணும்ன்றதுக்காக அங்கால தொழிற்சாலைகளை நிறுவினம். இப்படி பாதாள உலக குழு வந்து தனி ராச்சியமே நடத்தி கொண்டு வந்திருக்கு தென்னிலங்கையில. இப்பதான் ஒன்னொண்டா வந்து எல்லாமே அம்பலமாகி கொண்டிருக்குது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா கொழும்புக்குள்ள அவ்வளவு சனப்புழக்கம் இருக்கிற இடத்துல, அதுவும் நீதிமன்ற வளாகத்துல ஒரு கிளைமோர் தாக்குதல் நடந்தா இவ்வளவு ஒரு பேரழிவு ஒன்று வந்திருக்கும். நல்ல வேளையாக தெய்வாதீனமாக இவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள் இந்தோனேசியால. அப்படி கைது செய்யாமல் விட்டிருந்தா இத்தனைக்கு கிளைமோர் தாக்குதல் நடத்தியே இருப்பார்கள். அது எந்த அளவு பெரிய அழிவை ஏற்படுத்தி இருக்கும் என்றதை எங்களால் கற்பனையே செய்து பார்க்க முடியல. இதுக்கிடையில வந்து இந்த கிளைமோர் என்று சொல்லக்குள்ள இலங்கை ராணுவத்துல வந்து ஒரு படைப்பிரிவு ஒன்று இருந்தது, LLRP என்று சொல்லி நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த LLRP படைப்பிரிவு தான் வன்னிக்குள்ள வந்து நிறைய கிளைமோர் தாக்குதல்களை நடத்தியது. குறிப்பாக பாத்தீங்கன்னு சொன்னா 2006ஆம் ஆண்டளவில் சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் முடிவடைஞ்சு சண்டை ஆரம்பிச்ச பிறகு அந்த கடைசி 3 வருடங்கள்ல வன்னியில நிறைய தாக்குதல்களை நடத்திய படைப்பிரிவு வந்து இந்த LLRP தான். அதை வந்து தமிழ்ல ஆழ ஊடுருவும் படையணி என்று சொல்லி சொல்லுவோம். LLRP என்று சொல்லி ஆங்கிலத்தில் சொல்றது, DPU என்று சொல்றது, DPU என்று சொல்லியும். அதே நேரம் அந்த படைப்பிரிவுக்கு வந்து இலங்கை ராணுவத்தால் வைக்கப்பட்ட பேர் வந்து வேற பேர். ஏன்னு சொன்னா இலங்கை ராணுவத்தினுடைய படைப்பிரிவுகள் வந்து சிங்கள பேர்கள்லாம் இருக்கும். அதுக்கு அவர்கள் வச்ச பேர் என்னன்னு சொன்னா மகா சுஹான் பிரிகேட் என்று சொல்லி, மகா சுஹான் பிரிகேட் என்று சொல்லி அதைத்தான் LLRP என்று சொல்றோம் நாங்கள்.
அவர்கள் வந்து வன்னிக்குள்ள ஊடுருவி நிறைய கிளைமோர் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். பிறகு 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கிளைமோர்லாம் சும்மா இருக்கும். ஏன்னா அதுக்கு பிறகு எந்த ஒரு கிளைமோர் தாக்குதலும் நடக்கல. அப்ப கொமாண்டோ சலிந்தவுக்கு தெரியும் கிளைமோர் எல்லாம் சும்மா அடக்குன்னு சொல்லி, அப்ப அதை வேண்டிக் கொண்டே தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி ஒரு பிளானை போட்டிருக்கார். எனவே கிளைமோர் தாக்குதல் ஒன்றை நடத்துறதுக்கு திட்டமிடுற அளவுக்கு இந்த பாதாள உலக குழு வளர்ந்திருக்கின்றதுதான் ஆச்சரியமான விஷயம். அந்த அளவுக்கு அரசியல் பின்னணிகளும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்குகளும். ஒருவேளை நாமல் ராஜபக்ச மாதிரியான ஆட்கள் ஜனாதிபதியா வந்திருந்தா இலங்கையில இந்த பாதாள உலக குழுக்கள் எல்லாம் நான் நினைக்கிறேன் ராக்கெட் லாஞ்சரால் அடிச்சிருப்பாங்க போல இருக்கு. தானே. தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய தலைவரும் நடிகருமாகிய விஜய் கச்சதீவுக்கு வரப்போறாராம் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்குது. இந்த செய்தி ஏற்கனவே இலங்கை அரசாங்கத்துக்கு கிடைச்சிருக்காம், விஜய் வந்து கச்சதீவுக்கு வரப்போறார் என்று சொல்லி. இப்ப என்ன பிரச்சனை சொன்னா, விஜய் வந்து கச்சதீவுக்கு வாரதாக இருந்தால் இலங்கை அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு தான் வர முடியும். இலங்கை கடற்படையினருக்கு தெரியாமலோ அனுமதி இல்லாமலோ வர முடியாது. எனவே விஜய் வந்து அனுமதி கேட்டால் அனுமதியை கொடுக்கவும் வேணும், மறுக்கவும் இயலாது. எனவே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இலங்கை அரசாங்கம் யோசித்துக் கொண்டிருப்பதாக ஒரு கொழும்பு பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. என்னென்னு சொன்னா, விஜய் வந்து முதல்ல மேடையில சொன்னவர் தானே கச்சதீவை மீட்போம் என்று சொல்லி, மீட்கோணும் என்று சொல்லி. அதுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணம் போய்க்குள்ள அப்படியே கச்சதீவுக்கும் போயிட்டு வந்தவர். ஆனா என்பிபி கட்சிக்காரர் சொன்னது என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி சும்மா தான் போயிட்டு வந்தவர், வேற எந்த விதமான உள்நோக்கம் இல்லைன்னு சொல்லி என்பிபி தரப்புல சொல்லப்பட்டது. இருந்தாலும் பொதுவான அவதானிப்பு என்னன்னு சொன்னா, அந்த விஜய் சொன்ன அந்த கருத்துக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக வாயால எதுவுமே சொல்லாமல் ஒரு செயல்ல காட்டுவோம் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் போய் வந்தது. இல்ல கச்சதீவு வந்து இன்னமுமே எங்கட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது, அது எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்லி அதை நிரூபிக்கிறதுக்காக அந்த ஆளுமையை காட்டுறதுக்காக ஜனாதிபதி போனார் என்று சொல்லி கிட்டத்தட்ட எல்லா ஊடகங்கள்லையும் இந்த செய்தி வந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு எதிராக விஜய் வந்து தன்னுடைய ஒரு ஆளுமையை காட்டுறதுக்கு அல்லது தன்னுடைய ஒரு பவரை காட்டுறதுக்கு கச்சதீவுக்கு வர போறாராம் என்று சொல்லி இலங்கை அரசாங்கத்துக்கு தகவல் கிடைச்சிருக்காம். எனவே அந்த பெர்மிஷன் வந்து இன்னும் உத்தியோகபூர்வமாக கேட்கப்படலை, விஜய் தரப்பிலிருந்து இன்னும் உத்தியோகபூர்வமாக கேட்கப்படலை. அப்படி ஒருவேளை கேட்கும் போது அந்த அனுமதியை வழங்கினா ஒரு ராஜதந்திர நெருக்கடி ஒன்று வரும். அதே நேரம் அனுமதியை மறக்கவும் மேலாது, கேட்டால் அனுமதி கொடுக்கத்தான் வேணும். எனவே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அரசாங்கம் யோசித்துக் கொண்டிருப்பதாக கொழும்பு பத்திரிகை ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். பொதுவாக வந்து கேலி சித்திரங்களை பகிர்ந்து கொள்ளக்குள்ள அது சம்பந்தமாக ஏதாவது ஒரு விளக்கம் ஒன்று சொல்லுவேன். ஆனால் இந்த கேலி சித்திரத்தை பற்றி விளக்கம் சொல்ல ஒரு மாதிரி கிடக்குது. எனவே நீங்களே பார்த்து அதை விளங்கி கொள்ளுங்கோ. ஏன்னு சொன்னால் ஒரு மாதிரி இருக்குது அதை சொல்ல. என்னென்னு சொன்னால், இப்போ இந்த மொட்டு கட்சி இருக்குதானே, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி, அவையில் வந்து புதுசாக ஒரு வேலை திட்டம் ஆரம்பிச்சிருக்கணுமல்லோ, மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசனை என்று சொல்லி. அந்த மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசனை என்று சொன்னா என்ன என்று சொல்லி, அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன என்று சொல்லி ஓவியர் ஷானிகா வந்து ஒரு அழகான கேலி சித்திரம் வரைஞ்சிருக்கிறார். அதை தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. பாருங்க, நாமல் ராஜபக்ச வந்து ஸ்ப்ரே அடிக்கிறார். பொதுமக்கள் எல்லாரும் வந்து மூக்க பிடிச்சு கொண்டு நிக்கணும். மிச்சத்தை வந்து நீங்களே விளங்கிக் கொள்ளுங்க. இதுதான் அதனுடைய உண்மையான அர்த்தம் என்று சொல்லி கிட்டத்தட்ட அந்த நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.